சுந்தரர் பெருமான் திருக்கைலாயம் புறப்பட்டார். சுந்தரர் பெருமான் அங்கிருந்து வெள்ளை யானை தேவர்களோடு வந்து சுந்தரர் பெருமானை அழைத்து சென்றது. அப்ப சேரமான் பெருமான் அவருடைய குதிரையில அவரும் பின்னாடியே போனார். சேரமான் பெருமான் என்ன பண்ணாராம், போகும்போது திருக்கைலாய ஞான உலா எழுதிக்கிட்டே போனார். இந்த திருக்கைலாய ஞான உலா ஏடுகளை சுந்தரர் பெருமான் சிவபெருமானிடம் தந்து திருக்கைலாயத்திலேயே அரங்கேற்றம் பண்ணிருங்க அப்படின்னு கொடுத்தாங்க. உடனே சிவபெருமான் என்ன பண்ணாரா, அந்த திருக்கைலாய ஞான ஏடுகளை அங்கே அருகில் இருந்த ஐயனாரை கூப்பிட்டு அவர்கிட்ட கொடுத்து, நீ திருப்பட்டூர் போ, நாங்க எல்லாரும் அங்க வந்துடுறோம், அங்க அரங்கேற்றம் பண்ணலான்னு சொன்னாங்க. அப்ப சுந்தரர் பெருமான் கேட்டாராம், என்ன சுவாமி நான் இங்க அரங்கேற்றம் பண்ணா திருப்பட்டூருக்கு அனுப்புறீங்களே. அப்பா திருப்பட்டூரும் திருக்கைலாயமும் வேறு வேறு அல்ல, திருப்பட்டூர் போகட்டும், நாங்க எல்லாரும் அங்க வந்துடுறோம், அங்க இந்த அரங்கேற்றம் நடக்கும். கைலாயத்துல இருந்து வந்துட்டாரு, கைலாசநாதர் இருக்கார், எல்லாரும் அங்க இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி ஐயனார் கோயில், ஐயனார் தான் அந்த ஏடுகளை எடுத்துக்கிட்டு வந்தார். ஐயனாரும் சேரமான் பெருமானும் ஒன்னா அங்க சிலையா இருக்காங்க ஐயனார் கோயில்ல. ஆக திருப்பட்டூர் சென்று வந்தால் திருக்கைலாயத்துக்கு சென்று வந்ததற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைச்சிடும்.